Hi friends, welcome to our channel V P Pets and Vlog. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நஞ்சை ஒருங்கிணைந்த ஆட்டு பண்ணை இங்கே தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி சமயபுரம் பக்கத்தில் தான் இருக்குது. இதில் வந்து ஆடுங்களை அவங்க வளர்த்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஆடுங்களை சின்னதாக வாங்கி பெருசாக வளர்த்து அவங்க மீட் பர்பஸ்க்காக சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க, அவங்க எப்படி வளர்க்குறாங்க, எந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். உள்ள என்ன வெரைட்டி ஆடாக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பண்ணை சம்பந்தமான வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to our channel V P Pets and Vlog.
வணக்கம்ண்ணா, உங்கள் பேர், இந்த ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு அப்படி சொல்லுவாங்க.
வணக்கம். என் பேர் நவீத். நான் இது ஃபார்ம் வந்து சமயபுரம் திருச்சியில அமைஞ்சிருக்கு. கரெக்டா பள்ளிவிடை பஸ் ஸ்டாப். நீங்க திருச்சியில இருந்து பால்பனையில இருந்து வந்தீங்கன்னா டேரக்டா சமயபுரம் ரோட்ல சர்வீஸ் ரோடு கீழே இறங்கும். கீழே இறங்குறதுக்கு லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா மெயின் ரோட்லயே நம்மளோட பண்ண அமைஞ்சிருக்கு. நம்ம நெல்லூர் ஜில்பி பிரீட் மட்டும் தான் பண்றோம். அதுவும் மதுரை கிடாவும் பண்ணிட்டு இருக்கோம்.
மதுரை கிடா.
நாட்டு கிடா.
ஓகே, நீங்கள் எத்தனை மாதம் குட்டியை எடுத்துகிட்டு வருவீங்க? எவ்வளோ நாள் நீங்கள் வச்சு விற்பீங்க?
நம்ம த்ரீ மந்த்ஸ் கிட்ட எடுத்துட்டு வருவோம். த்ரீ மந்த்ஸ் எடுத்துட்டு வந்து அது நாலு பல்லு வரைக்கும் வச்சிருப்போம்.
ஓகேண்ணே.
நாலு பல்லுக்கு மேல வச்சுக்க மாட்டோம்.
அதுக்கு மேலே வச்சிருந்தா ரேட்டு போகாதா இல்லை எப்படிண்ணே?
நாலு பல்லுக்கு மேல நம்ம கொடுக்கறது இல்ல, நம்ம நாலு பல்லு தான்.
நாலு பல்லு வரல இங்கே வச்சு வளர்த்து கொடுத்துறீங்க. நாலு பல்லு வரதுக்கு எத்தனை மாதம் ஆகும்?
ஆமா ஆமா ஆமா, கரெக்டா ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம் ஆகும். நீங்கள் மூணு மாதம் குட்டியை எடுத்து வந்து ரெண்டு வருஷம் இங்கே வளர்த்து அதுக்கப்புறம் சேல் பண்ணுறீங்க.
ஆமா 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 ஆமா, மேக்சிமம் ரெண்டு வருஷம்ன்றது அவ்வளவு டைம் ஆகாது.
இது எத்தனை நாளுக்கு ஒரு?
ஒன்றரை வருஷத்துல மேக்சிமம் ஒன்றரை வருஷம் ரெண்டு பல்லு தான்.
ஆ ஓகே
நாலு பல்லு கூட மேக்சிமம் வச்சுக்க மாட்டோம்.
ஓகே ஓகே
நாலு ரெண்டு பல்லு மேக்சிமம் கொடுத்துருவோம்.
ரெண்டு பல்லு எடுத்துறீங்க. எத்தனை மாதத்துக்கு ஒரு டைம் நான் குட்டி எடுத்துட்டு வருவீங்க?
ஒன் இயர்க்கு ஒன்ஸ் தான்.
ஒன் இயர் ஒன்ஸ் குட்டி எடுத்துட்டு வருவீங்க.
இடையில யாரும் கூட்டி நம்ம லாட்டா கேட்டாங்கன்னா கேட்கறவங்களுக்கு எடுத்து கொடுக்கறதோட சரி.
குட்டியா எடுத்து கொடுத்துருவீங்க.
ஆமா ஆமா,
ஓகே ஓகேண்ணே. இப்போ இதை வாங்கிட்டு போறவங்க எந்த மாதிரி பர்பஸ்க்காக வாங்கிட்டு போவாங்க? மீட் பர்பஸ் மட்டும் வாங்கிட்டு போவாங்களா இல்லை வளர்க்கறதுக்காக வாங்கிட்டு போவாங்களா?
இல்ல வளர்க்கறதுக்கும் ஆட்டுக்கு கெடாக்கு வாங்கிட்டு போறதுக்கும் வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஓகேண்ணே.
கடையில ஆடு நிறைய இருக்கும்ல மந்தையில, அவங்க கடைக்கு வாங்கிட்டு போறதும் வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகேண்ணே.
அப்புறம் பக்ரீத், அப்புறம் கோயில் பர்பஸ்க்கு, கோயில் ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்குறோம்.
ஆ ஆ ஓகே ஓகேண்ணே. எத்தனை வருஷமா இந்த ஃபார்ம் ரன் பண்ணுறீங்க?
இது நம்ம இப்போ சிக்ஸ்த் இயர் ஆயிடுச்சு.
சிக்ஸ்த் இயர் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இதுக்கு முன்னாடி என்ன படிச்சிருக்கீங்கண்ணா நீங்கள்?
நான் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் பிஇ முடிச்சிருக்கேன்.
ஆ ஓகேண்ணே.
இது பார்ட் டைமாக பண்ணிட்டு இருக்கேன்.
பார்ட் டைமாக பண்ணிட்டு இருக்கீங்க. Okay okay. இது வேலையாள் போட்டிருக்கீங்களா இல்லை நீங்கள் மட்டும் பண்ணுற மாதிரி என்ன?
இல்லை, இங்கே சம்பளம் ஆள் ஆள் போட்டிருப்பாங்க.
ஆள் போட்டுருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க.
ஆமாம்.
Okay okay. இதில் உங்களுக்கு மாத செலவுனா எவ்வளோண்ணே ஆகும்?
மாத செலவுன்றது தீவன செலவு, அப்புறம் சம்பள ஆள் செலவு தான். புல்லு நம்ம இங்கே நம்ம இதில் போட்டிருக்கோம்.
ஓகே.
புல்லு அறுத்துட்டு வந்து அவங்க போட்டுட்டு தீவனம் வச்சிருவாங்க.
ஆ ஓகேண்ணே. நம்ம கிட்ட இருக்க கெடாலாம் அதிகபட்சமாக எவ்வளோ வெயிட்ண்ணே இருக்கும்?
நம்ம கிட்ட நூத்தி இருபது கிலோ வரைக்கும் இருக்கு.
ஓகே. இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் எத்தனை கிலோண்ணே இருக்கும்? லைவ் வெயிட் எவ்வளோ இருக்கும்?
இது இன்னும் பல்லே போடல. வெயிட் வந்து லைவ் வெயிட் வந்து செவன்டி கேஜிஸ் இருக்கு.
ஓகே ஓகே ஓகேண்ணே. இப்போ பல்லுனா எத்தனை மாதம் எத்தனை மாதம் ஆகும்? இப்போ மூணு மாதம் குட்டியை நீங்கள் வாங்கிட்டு வரீங்க, அது ஃபர்ஸ்ட் பல்ல வரதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ஆமா, பதினாறு மாசம்.
பதினோரு மாதம் ஆகும்.
பதினாறு
பதினாறு மாதங்களா? Okay okay. அதுக்கடுத்து செகண்ட் பல்ல வரதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
மூணு மூணு மாசம், மூன்று நாலு மாசம் அந்த டிஃபரன்ஸ்ல வந்துடும்.
அதுக்கு ஃபர்ஸ்ட் ஓகே, ஃபர்ஸ்ட் பல்ல வர மட்டும் பதினாறு மாதம் ஆகும்.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே ஓகேண்ணே.
பன்னெண்டு டு பதினாறு மாசம், மேக்ஸிமம் பதினாறு மாசத்துல போட்டுரும்.
ஓகேண்ணே. இது சேல் பண்ணுறதெல்லாம் எந்த மாதிரி சேல் பண்ணுறீங்கண்ணே? வெயிட் கணக்கில் சேல் பண்ணுவீங்களா இல்லை ஒரு கெடாக்கு இவ்வளோ ரேட் அந்த மாதிரி?
இல்ல இல்ல, நம்ம கெடா கணக்கு தான். கெடா கணக்கு தான்.
கெடா கணக்கு தான்.
நம்ம எவ்ரி மந்த் வெயிட் போட்டு செக் பண்ணி வச்சிருப்போம். அதனால கெடா கணக்கு தான் நம்ம கொடுக்குறது.
ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே. இல்லை என்ன என்ன ப்ரீட்ண்ணே வச்சிருக்கீங்க? இது ஃபுல்லாமே.
நம்ம நெல்லூர் ஜில்பி வச்சிருக்கோம் அண்ட் மதுரை கெடா, அது மட்டும் தான் வச்சிருக்கோம்.
ஓகேண்ணே.
நாட்டு கெடா.
இந்த ப்ரீட் சூஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்னண்ணே?
நெல்லூர் ஜில்பி நல்லா வெயிட் கெயின் ஆகுது, அந்த ரீசனால நெல்லூர் ஜில்பி வச்சிருக்கோம்.
மீட் பர்பஸ்னா வெயிட் அதிகமாக இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
இதில் கலர் டிஃப்ரெண்ட் வருமா? எல்லாமே இதே கலர் தான் வருங்களாண்ணே?
இல்ல இல்ல, எல்லா கலர்லயுமே இருக்கும். இந்த மாதிரி ஒயிட்ல இருக்கு, இந்த மாதிரி அடிக்கருப்பு வரும், எல்லா கலர்லயுமே இருக்கும்.
ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகே. இது எங்கேருந்து நீங்கள் வாங்கிட்டு வருவீங்க?
நம்ம ஆந்திரால இருந்து தான், ஃபுல்லா ஆந்திரா வந்து தான் எடுத்துட்டு வருவோம்.
ஃபுல்லாக ஆந்திரால தான். ஓகே ஓகேண்ணே. இது இப்போ தமிழ்நாட்டில் வாங்குறாங்கன்னா எல்லா இடத்துக்குமே டெலிவரி பண்ணுவீங்களா எப்படிண்ணே?
நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு, இங்க ராஜஸ்தான் வரைக்கும் கூட நம்ம டெலிவரி பண்ணியிருக்கோம்.
இப்போ டெலிவரி பண்ணால் மினிமம் இவ்வளோ கிடா எடுக்கணும், இவ்வளோ வெயிட்டில் இருக்கணும் அந்த மாதிரியானே இல்லை?
அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏதாவது எந்த கெடா சொன்னாலும் ஒரு கெடானாலும் நம்ம டெலிவரி பண்ணலாம்.
ஓகே ஓகேண்ணே. அதிகபட்சம் எவ்வளோ தூரம் டெலிவரி பண்ணுறீங்க?
நம்ம இங்க இருந்து ராஜஸ்தான் வரைக்கும் பண்ணியிருக்கோம், ஹைதராபாத் பண்ணியிருக்கோம், ராஜஸ்தான் பண்ணியிருக்கோம், சென்னை கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகே.
All over Tamil Nadu, outside தமிழ்நாடுனா நம்ம ராஜஸ்தான் ஹைதராபாத்ல கொடுத்துருக்கோம்.
முன்னாடியே புக் பண்ணணுமா இல்லை எப்பயுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குமாண்ணே?
பிஃபோர் கொஞ்சம் புக் பண்ணிட்டானா நம்மள்ட்ட பெட்டரா இருக்கும்.
Okay okay. இப்போ அவங்க வளர்க்குறதுக்கு குட்டிங்களா கேட்குறாங்க, நம்ம கிட்ட ஃபுல்லாமே கெடாவாக தான் இருக்கு, பெருசாக தான் இருக்கு.
ஆமா
இப்போ வளர்க்குறது குட்டியே கேட்டாங்கன்னா குட்டியும் உங்களால் எடுத்து தர முடியுமாண்ணே?
ஆமா, நம்ம குட்டி ரெகுலரா எடுத்து கொடுத்து தான் இருக்கும். நம்ம நூத்தி இருபது குட்டி, வெறும் பத்து குட்டி அந்த மாதிரி கேட்டாலும் குட்டி எடுத்து கொடுக்கலாம்.
அதுவும் ஆந்திராவில் வந்து தான் எடுத்துட்டு வருவீங்க?
எல்லாமே ஆந்திரா தான். நம்ம கீதாரிகள்ன்றது டேரக்டா போய் எடுத்துட்டு வருவோம்.
எல்லாம் ஆந்திரா போய்ட்டு. Okay okay. உங்களுக்கு எந்த மாதிரி டைமான சேல்ஸ் அதிகமாக இருக்கும்?
நமக்கு பக்ரீத் டைம்ல தான் சேல்ஸ் அதிகமா இருக்கும்.
அதனாலே ஃபுல்லாக மேய்ச்சல் முறையில் வளர்ப்பாங்கண்ணே. அப்படி இல்லைன்னா பரண் மேலே வச்சு வளர்க்குறாங்க.
சரி. ஆமா
நம்ம வந்து பரண் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கோம், ஹைட்டு கம்மியாக தான் இருக்கு, அதை கட்டி போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமா.
அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு?
பரன் மேல வச்சிருக்கவங்க வந்து மூணு மாசம் அந்த டேர்ம்ல வளர்ப்பாங்க. நம்ம ஒன் இயர் வளர்க்குறோம். ஒன் இயர் வளர்க்கறதுனால எல்லாமே அன்சைஸ் கிடாவா வளர்க்கறதுனால நம்ம தனித்தனியாக கட்டி போட்டு மட்டும் தான் வளர்க்க முடியும் ஒன் இயருக்குன்றப்போ.
ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே. இது ஃபுல்லாமே எப்பயுமே கட்டி தான் போட்டுருப்பீங்களா இல்லை மேய்ச்சல்ல கொஞ்சம் நேரம் விடுவீங்களாண்ணே?
இல்ல இல்ல, மேய்ச்சல் கிடையாது. நம்ம தீவன புல் அறுத்துட்டு வந்து போடுவாங்க. அண்ட் குளிக்கிறதுக்கும் அண்ட் கொஞ்ச நேரத்துக்கு எப்பயுமே டெய்லி கொஞ்ச நேரம் வெளியே நிற்கும்.
ஓகேண்ணே. எவ்வளோ நாளுக்கு ஒரு டைம் அதை குளிக்க வைப்பீங்க?
வாரத்துக்கு ஒரு தடவை குளிக்க வச்சிருவோம்.
வாரத்துக்கு ஒரு டைம் குளிக்க வச்சிருவீங்க.
வாரத்துக்கு ஒரு டைம் குளிக்க வச்சிருவோம்.
ஓகே ஓகேண்ணே.
இது எந்த மாதிரி கிளைமேட்டுக்கு அடாப்டே இருக்கும்? இப்போ தமிழ்நாட்டில் வேற யாராவது பண்ணணும் பண்ண வைக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க கிளைமேட்டுக்கு செட் ஆகுமா? எந்த மாதிரி கிளைமேட்ல இது இருக்கணும்?
இது நம்ம தமிழ்நாட்டுக்கு எல்லா கிளைமேட்டுக்குமே செட் ஆகும். இது
ஓகே. இது பண்ண அமைக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாயிடுச்சு?
பண்ண அமைக்கிறதுக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த ஷெட்டோட காஸ்ட் அண்ட் குட்டியோட காஸ்ட் தான் டிஃபரன்ஸ், வேற எதுவுமே கிடையாது. ஷெட்டு காஸ்ட் நார்மலாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு காஸ்ட் வரும்ட்டு.
ஆ ஓகே. குறைஞ்சது எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க? அந்த இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை இந்த அஞ்சு ஆறு வருஷத்துல எடுத்துட்டீங்களா இல்லை எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா?
இல்ல, இன்வெஸ்ட் பண்ணது எடுத்தாச்சு.
இன்வெஸ்ட் பண்ணதை எடுத்தாச்சு.
இன்வெஸ்ட் பண்ணதை எடுத்துட்டோம்.
ஓகே. குறைஞ்சது எத்தனை வருஷத்துல எடுத்து எடுத்திருப்பீங்க நீங்க குட்டி வந்து?
ரெண்டு வருஷத்துல எடுத்தோம்.
ரெண்டு வருஷத்துல.
ரெண்டு வருஷத்துல எடுத்தாச்சு.
ஓகே. குட்டி எடுத்துட்டு வரும்போது எவ்வளோ குட்டி நான் எடுத்துட்டு வருவீங்க?
நம்ம நூத்தி இருபது குட்டி எடுத்துட்டு வருவோம். நம்ம கீதாரி போய் கீதாரிங்கள்ட்ட போயிட்டு ஒரு ஐநூறு குட்டி இருக்கும்.
ஓகேண்ணே.
ஐநூறு குட்டியில செலக்ட் பண்ணி நூத்தி இருபது குட்டி எடுத்துட்டு வருவோம் எப்பயுமே.
நூத்தி இருபது குட்டி எடுத்துட்டு வருவீங்க.
ஆமா,
ஓகே ஓகேண்ணே. இது நூத்தி இருபது குட்டியுமே ஒரு ஒன்றரை வருஷத்துல ஃபுல்லா சேல் ஆனதுக்கப்புறம் பண்ணையை திரும்ப எந்த மாதிரி க்ளீன் பண்ணுவீங்க?
பண்ணை ஃபுல்லா இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு திருப்பி ஃபுல்லா மண் அடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணுவோம் எல்லாமே. நாங்க இந்த கட்டை எல்லாமே
ஓகே. இப்போ நார்மலா இருக்கிறது எத்தனை டேஸ் ஒன்ஸ் க்ளீன் பண்ணுவீங்க அதை?
நாங்களும் டெய்லி கிளீன் பண்ணிடுவோம். இது எல்லாமே டெய்லி கிளீன் பண்ணிடுவோம்.
டெய்லி க்ளீன் பண்ணி. Okay okay. இது ஏன் தரையில வளர்க்காம இந்த பரண் போட்டு விடுறது காரணம் என்னன்னு?
நம்ம இல்லைன்னு கீழே தரையில போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கீழே ஃபுல்லா டெய்லி அழுக்காகும், குட்டி உள்ள சுத்தமா எதுவுமே இருக்காது.
Okay okay.
இது நீங்க தலை பேலட் போட்டிருந்தீங்கன்னா பேலட் மேல நீங்க எல்லா குட்டியும் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், குட்டி எல்லாமே நீட்டா இருக்கும். ஆனா அது போற புழுக்க யூரின் எல்லாமே கீழே போயிடும்.
ஆ
அதனாலதான் பேலட்ல போட்டு வளர்க்குறது.
ஓகே ஓகேண்ணே. Okay okay. நீங்க ஏன் ப்ரீட் பண்ணாம இந்த மாதிரி இதை மட்டும் சூஸ் பண்றீங்க? கெடாவா வாங்கி வளர்க்கறது இல்லாம நீங்க ஃபீமேல வச்சு ப்ரீட் பண்ணி சேல்ஸ் பண்ணலாமே, அந்த மாதிரி பண்ணாம இந்த கெடாவை மட்டும் வாங்கி சேல்ஸ் பண்றது காரணம் என்ன?
இல்ல, இது ப்ரீடிங் கான்செப்ட் நம்மளோடது கிடையாது. நம்ம ஒன்லி ஃபார் கெடா மட்டும் வளர்க்கணும் தான் நம்ம கான்செப்ட்.
ஓகே ஓகே ஓகே.
அதனால ஒன்லி கெடா மட்டும் தான்.
உங்களுக்கு எதனால இந்த ஐடியா வந்துச்சு?
இது எனக்கு கெடா வளர்க்குற ஒரு பேஷன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சின்ன வயசுல இருந்து எனக்கு அப்படியே பழகிடுச்சு.
ஓகேண்ணே. Okay okay. கிட்ட இப்போ மீட் பர்பஸ் இல்லாம அவங்க ப்ரீடிங்காகவும் மேலே எடுத்துட்டு போறாங்க.
ஆமா,
அந்த மாதிரி இருக்கவங்க எந்த மாதிரி மேலே சூஸ் பண்ணுவாங்க?
நம்ம ப்ரீடிங் பர்பஸ்ன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கெடா நல்லா நெட்டு போக்கா இருக்கணும்.
ஓகேண்ணே.
அப்புறம் வந்து இந்த மாதிரி மூஞ்சி கருப்பா இருக்கணும். அண்ட் தாலி பார்ப்பாங்க, தாலி நல்லா பெருசா இருக்கணும்.
ஆ
இங்க முதுகுல இங்க கருப்பு வந்திருக்கும்.
ஓகேண்ணே.
இது ப்ரீடிங் கடை கிடையாது.
ஆ
பட் ப்ரீடிங் கடை நம்மளோட எல்லாம் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு. ஓகே ஓகேண்ணே.
ஆமா ஆமா,
ப்ரீடிங் கடானா அதுவுமே டெலிவரி பண்ணுவீங்களா இல்லை நேரில் வந்து எடுத்துக்கிட்டோமாண்ணே?
ப்ரீடிங் கடை மோஸ்ட்லி வந்து கீதரை நேர்ல பார்த்தா எடுப்பாங்க. டெலிவரி பண்ணா அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆக மாட்டாங்க, நேர்ல வந்து பார்த்து எடுத்துப்பாங்க.
ஓகே ஓகே. ஆ நம்ம கெடாங்க டிவார்மிங் பண்றோண்ணே, அது எதுக்காக பண்றது?
ஆமா,
எத்தனை நாள் ஒன்ஸ் அதை பண்ணணும்? என்ன மெடிசன் யூஸ் பண்ணுவீங்க அதுக்கு?
டிவார்மிங் எப்பயுமே ரெகுலரா பண்ணி தான் ஆகணும். டிவார்மிங் பண்றது எதுக்குன்னா அது உடம்புல உள்ள புழுவு நிறைய இருக்கும். நீங்க ஃபீட் எவ்வளவு கொடுத்தாலுமே நீங்க டிவார்மிங் பண்ணலன்னா அது வெயிட் கெயின் ஆகவே ஆகாது.
ஓகே ஓகே ஓகே.
வெயிட் கெயின் ஆகணும் அண்ட் குட்டி வந்து நல்லா சுத்தமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், டிவார்மிங் பண்ணி தான் ஆகணும். டிவார்மிங் பண்ணணும்னா இன்னைக்கு டிவார்மிங் பண்றீங்கன்னா முந்தின நாள் ஆறு மணிக்கு முன்னாடியே தீவனம் எல்லாம் வச்சிடணும். ஆறு மணிக்கு முன்னாடி தீவனம் வைக்கக்கூடாது.
ஆ ஓகே
அண்ட் காலையில ஒரு ஆறு ஏழு மணி போல நீங்க டிவார்மிங் டைரக்டா இன்ஜெக்ஷன் மூலமா வாயிலே செலுத்திடணும்.
ஓகேண்ணே.
வாயில செலுத்திட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வச்சது வந்து கரெக்டாக மூணு மணி நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் தான் தீவனம் வைக்கணும். உடனே வைக்கக்கூடாது.
இப்போ எவ்வளோ மெடிசன் கொடுக்கணும்? எவ்வளோ எம்எல் மெடிசன் கொடுக்கணும்ண்ணே?
அதோட வெயிட் கெயின் ஏற்ற மாதிரி தான்.
ஓகே ஓகே
ஒவ்வொரு குட்டிக்கு வெயிட் கெயின் ஏற்ற மாதிரி நம்ம மெடிசன் கொடுக்கணும்.
ஓகே. உங்களுக்கு என்ன மெடிசன் யூஸ் பண்ணுறீங்க?
நம்ம விர்பாக்னு ஒரு கம்பெனி அண்ட் ஸ்கை ஈஸி ஒரு கம்பெனி, ரெண்டு கம்பெனியுமே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ஓகே ஓகேண்ணே. இது எவ்வளோ மந்த்லி ஒன்ஸ் கொடுப்பீங்களா டிவார்மிங் பண்ணுறது?
ஆமாம், மந்த்லி ஒன்ஸ் கரெக்டாக எவ்ரி மந்த் நம்ம கொடுத்துருவோம், டிவார்மிங் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகேண்ணே. இப்போ ஆடு எல்லாமே வளர்க்குறது வந்து ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் குட்டியிலே எல்லாமே வித்துருவாங்கண்ணே.
ஆமாம்
மீட் பர்பஸ் கொடுக்குறாங்கன்னா வித்துருவாங்க. ஏன்னா அது இலை ஆட்டுக்கறியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
நம்ம இடத்துல வந்து ஒரு வருஷம் வரல வச்சு வளர்த்து அதுக்கப்புறம் சேல் பண்றீங்க. இதை வந்து கறி எப்படிண்ணே முத்திருமா? டேஸ்ட்லாம் எப்படிண்ணே இருக்கும் இந்த கறியெல்லாம்?
நம்ம நாலு பல்லு வரைக்கும் கரம் கறி முத்தவே முத்தாது.
ஓகே.
ரொம்ப நல்ல டேஸ்டியாக தான் இருக்கும். நாலு பல்லுக்கு மேலே போனால் மட்டும்தான் கறி முத்தும்.
அது ஒன்றரை வருஷத்துக்கு மேலனா நாலு பல்லு அதுக்கு வரும் அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஓகே ஓகே. ஆடுங்களுக்குலாம் எந்த மாதிரிண்ணே தீவனம் கொடுக்குறீங்க? பசு தீவனம் கொடுக்குறீங்களா, அடர் தீவனம் கொடுப்பீங்களாண்ணே?
நம்ம அரை தீவனமும் கொடுக்குறோம், பசு தீவனமும் கொடுத்துட்டு இருக்கோம்.
பசு தீவனத்துல என்னென்ன கொடுப்பீங்க?
நம்ம கோஃபோர் கொடுத்துட்டு இருக்கோம், அப்புறம் சுபாபுல் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணே.
அண்ட் மல்பெரி இப்போ தான் நம்ம விதைச்சிருக்கோம், இனிமேல் மல்பெரி கொடுப்போம்.
ஓகேங்கண்ணே. ஒரு நாளைக்கு எத்தனை டைம் ஃபீட் பண்ணுவீங்க?
ஒரு நாளைக்கு அடர் தீவனம் வந்து ரெண்டு டைமும், ஒரு பசு தீவனம் ஒரு டைம் ஃபீட் பண்ணுவோம்.
ஆ ஓகே ஓகேண்ணே. அதாவது மெடிசன் யூஸ் பண்ணுவீங்களா இந்த ஆடுங்களுக்கு?
நம்ம மெடிசன்றது கிடையாது, லிவர் டானிக் நம்ம ரெகுலராக கொடுக்குறது. அப்புறம் டிவார்மிங் எவ்ரி மந்த் கொடுப்போம் நம்ம.
அது எத்த லிவர் டானிக் எவ்வளோ நாளைக்கு ஒன்ஸ்ண்ணே கொடுப்பீங்க?
லிவர் டானிக் வாரத்துக்கு ரெண்டு தடவை கொடுப்போம்.
வாரத்துக்கு ரெண்டு டைம். அது எப்படி தண்ணியில் கலந்து வைப்பீங்களா எப்படின்னு?
இல்லை, நம்ம தீவனத்திலே கலந்துப்போம்.
தீவனத்திலே கலந்து கொடுத்துருவீங்க.
தீவனம்
ஓகேண்ணே. இல்லை இப்போ எவ்வளோ எண்ணிக்கையில் ஆடுங்க இருக்கும் இங்கே?
நம்மளால இப்போ ஐம்பது கிடா இருக்கு. நம்ம வருஷம் வருஷம் எண்பது கிடா வளர்ப்போம்.
ஐம்பது கிடா இருக்கு. ஓகே ஓகேண்ணே. கான்டாக்ட் நம்பர் மட்டும் அப்படியே சொல்லுங்கண்ணே.
Nine double eight four double two eight double three two.
ஓகேண்ணே.